பெண்ணே, நான்கு கரங்கள் இறுகப்பற்றி செயல் திறனது காணும் நேரமிது. எதுவும் இங்கே சொல்வதற்கில்லை, இளமை வசப்படக் கிறங்கும் காலமிது. இரண்டு விழியில் மைகள் தீட்ட 20 விரல்களும் கருப்பாகும். செவ்விய வதனத்தில் மெய் வைக்க இரட்டை உடல்கள் நெருப்பாகும். 10 விரல் அத்தனைக்குள் பத்திரமாய் முகம் வைப்பேன். 7 ஜென்ம நிம்மதியை உள்ளங்கை சுற்றில் சுகமெடுப்பேன். பொற்காலின் விரல்நகத்தை வலிக்காமல் நான் கடிப்பேன். இருகரத்தை பூவாக்கி உன் சிரசின் சிகை கலைப்பேன். மெய்யோடு மெய்கலக்க இடையினில் துளி காற்றுக்கும் இடமில்லை. தொப்புள் குழிக்குள் இதழ் விழவே இடுகிற முத்த நனைதலின் ஈரச் சுவடில்லை. தேகத்தின் நரம்பெல்லாம் விரைத்தபடி வில்லாகும். காமத்தின் அம்புகள்தான் நடுச்சாமத்தில் முள்ளாகும். நன்றி.